ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். மாதேவ ரக்ஷதி பிதேவ ஹிதே நியுங்க்தே காந்தேவ சாபிரமயத்யபனீயகேதம் லக்ஷ்மீம் தனோதி விதனோதி ச திக்ஷு கீர்த்திம் கிம் கிம் ந சாதயதி கல்பலதேவ வித்யா. கல்விச் செல்வமானது கற்பகக் கொடி போன்றது. மாதேவ ரக்ஷதி, கல்வியானது தாயைப் போல நம்மை பராமரிக்கிறது. பிதேவ ஹிதே நியுங்தே, தந்தையைப் போல நல்வழியை காட்டுகின்றது. காந்தேவ சாபி ரமயத் அபனீய கேதம், மனைவியைப் போல அன்பு செலுத்தி துக்க காலத்தில் நமக்கு உதவி செய்கிறது. லக்ஷ்மீம் தனோதி, அனைத்து வித செல்வத்தையும் தருகிறது. விதனோதி ச திக்ஷு கீர்த்திம், நம் புகழை இந்த உலகம் முழுதும் பரப்புகிறது. கிம் கிம் ந சாதயதி கல்பலதேவ வித்யா, இவ்வளவு மகிமை மிக்க கல்பகக்குடியான கல்வி செல்வமானது நம்மிடம் இருந்தால் நாம் எதைத்தான் சாதிக்க முடியாது, அனைத்தையும் சாதிக்க முடியும். கல்வி கற்றவனே கண்கள் கொண்டவன், கற்காவிட்டால் கண்ணிருந்தும் பயனில்லை. கல்வியின் பெருமை பற்றி வள்ளுவப் பெருந்தகை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார். மகாபாரதத்திலே யக்ஷனாக வரும் யமதர்மன் தன் மகனை சோதிப்பதற்காக விலை மதிப்பற்ற சொத்து எது எனக் கேட்கிறான். அதற்கு தர்மபுத்திரர் கல்வியே விலை மதிப்பற்றது என்று கூறுகிறார். இப்படி பெருமை மிக்க கல்வியின் தெய்வமான சரஸ்வதியை பூஜிக்கும் நாளே இந்த சரஸ்வதி பூஜை நன்னாள். கல்வி, கேள்வி, கலை, கலாச்சாரம், அறிவியல், விஞ்ஞானம் என அனைத்திற்கும் தெய்வமாக விளங்குபவள் அன்னை கலைவாணி. வேதங்களில் முதன்மையான ரிக்வேதம் சரஸ்வதியை போற்றுகிறது. வாக்தேவி ஜோதிஸ்வரூபா வாஜினீவதி ருதாவரி என்றும் அழைக்கப்படும் அவள் வெண்பட்டு உடுத்தி வெண்தாமரை மீதும் வெள்ளை அன்னத்தின் மீதும் அமர்ந்து அருள் புரிகிறாள். புத்தகங்கள் படிப்பிற்கு தேவையான சாதனங்களை சரஸ்வதி பூஜையன்று வழிபட ஞானமும் கல்வியறிவும் பெருகும். அனைவருக்கும் மீண்டும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.